Car bro. அண்ணே அண்ணே கோச்சுக்கிறாம இந்த 500 ரூபாய்க்கு கால் ரூபாயை மாத்திட்டு வா. பாப்பா எதிர்த்து பேசுகிற நீ மதுரை முத்து பூரா என் சொந்த வந்தங்க, எங்கள் அண்ணன் தம்பி. அதுகளையெல்லாம் இனிமேல் அடுத்த பிறவியில் உங்களையெல்லாம் நான் பார்க்க போகிறேன்னா கிடையாது. கடைசி இந்த வாரம் அவன் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான்டா. அன்னைக்கு ஒரு ஊரில் தண்ணியை போட்டு முன்னாடி உட்காந்துருக்காங்க மணி. கோமாளி வந்துட்டேன்ட்டேன், அவன் ரிட்டர்ன் பேசுகிறேன், வந்துட்டு போ. குத்தியில் ஆட வந்துட்டேன்ட்டேன், ஆடத்தானே வந்திருக்கு. அவன் அரசியல்லாம் தெரியாது, தெரிஞ்ச என்ன பண்ணுவே? கொள்ளையர்படி அடிக்கட்டும், ஏன் கேஸுக்கு போக போறியா? எதிர்த்து எதிர்த்து பேசினா அந்த நாடா நக்குனாப்புல தான்டா இருக்கு.
ஆமாண்ணே.
ஐயா எங்களுக்கு எதுவும் எடுத்துக்கலையா ஐயா? ஐயா எங்களுக்கு பொன்னாடை எடுக்கலையா? அப்ப வீட்டுக்கு கொண்டு போக போறியா? வா போட்டு உடனே அப்படியே கொண்டு போய் உன் பேத்தியை தோட்டலாம் பார்ப்போம். இந்த
இங்கே பப்னாக நடிக்கும் எனது அருமை அண்ணா எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு எம்கேஆர் அன்பாலயத்தின் நிறுவனமான எனது அண்ணன் எம்கேஆர் ராதா அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற தம்பி மணியன், சாரி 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 சாரி. இங்கே 6 மணி வசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த 8 புடி சோத்து புகழ். 8 புடி சோறு திங்கிறானே, நீ 7 புடியா? எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா? என்ன என்ன சொல்லவா? ஒரு ஊரில் ஒரு சிட்டுக்குருவி இருந்துச்சா? என்ன சொல்ல போற? அவனுக்கு போட்டு தொலை. ஆமாம், தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடி கைதட்டலாம். அவன் ஒரு பொம்மை மாதிரி. உண்மையிலேயே ஒரு பெட்டிக்காரனுக்கு காமெடி சென்ஸ் இருக்கா அப்படின்றது நான் மணிகண்டதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா பண்ணுறா அப்படின்னா என் பிள்ளை தங்கம் 3 வாட்டு பாடினேன், யாராவது கைதட்டினீங்களாப்பா? கைதட்டுங்கப்பா அவனுக்கு. ஏன்னா அவன் உங்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த தம்பியெல்லாம் நீங்கள் வந்தீங்களப்பா கமலி புள்ளிவங்களாம், உங்களை பார்த்துருக்கேன். அவன் நீ கை தட்டாதனால உங்களுக்கு தகடு வைக்கணும்ன்றேன். வீட்டுக்குடா பாத்ரூம் தகடுறா. என்னாச்சு வேணாம்ட்டாங்களா? சரி சரி. என்னதே ப்ரோ, அது நான் சொல்லணும் ப்ரோ. இங்கே வருவேன் முந்திரியாக்க. இங்கே மிருதங்கத்துக்கு கொண்டு இருக்க எங்கள் அண்ணன் இந்திரமயன் சந்திரன், அவங்க தாத்தா வேறு இந்திரன் என்ன சந்திரனுக்கு முன்னாடி பார்த்துக்கிறது. பலவாத்தியஸ்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் புதுகையைச் சேர்ந்த தங்கராசு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். வல்லந்தை காலனியில் வசிக்கக்கூடிய என் அன்பு உறவுகள் சார்பாக இங்கே தாளமித்து கொண்டிருக்க பெரிய பூசாரி எங்களது புதுகையைச் சேர்ந்த சண்முகம்.
வேற யாருக்கு போடணும்?
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நான் தாண்டா நன்றி சொல்லணும். என்ன ப்ரோ இதே உன் மேல சீன்னு வர்றது. ஆ, ஆனால் என் கூட சேர்ந்தீங்கன்னு எல்லா பேருமே நகைச்சுவையாளர் ஆயிடுவேன். நான் பேசுகிற பூரா தானே வீட்டில் பேசுகிறேன். அன்னைக்கெல்லாம் அவங்க ஆத்தா ஒரு பயலை பள்ளிக்கூடம் போக சொல்லியிருக்கு. அவன் ஓடிரு. பொன்னாடியை போத்தி எங்களை இந்த அற்புதமான பாசம் நிறைந்த கிராமத்துக்கு என்னை அழைத்து வர காரணமாக இருந்த என் அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, என்னுடைய அன்பு தம்பிகளே, அண்ணன் தங்கச்சி அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே, கைத்தட்டுங்கள் கைத்தட்டுங்கள்
நான் கூட மாட்டத்தை அவுத்து விட்டேன். இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ஏன்னா என்னையெல்லாம் இந்த தம்பி எங்கள் அன்னைங்கெல்லாம் இந்த நடிகரை பூரா பார்க்க வச்சது தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் தான். உங்களுக்கு பொடு
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே, கைத்தட்டுங்கள்.
அந்த தம்பி பேர் என்னப்பு? ஆரோ. டேய், இவன் எந்த ஊர் அவ்வளோடாவன் என் தம்பியா? டேய் ஆத்து வந்துட்டியாடா? ஆ சரி, அத்துருவலம் பற்றி பாடுறதுக்கு 50 ரூபாய் மாற்றிட்டு வந்தியாக்க. பாடுறேன், அந்த 50 ரூபாய் வாங்க கிடைக்காது. கிளம்பிட்டா வாங்கி மருதமணி கொடுப்பேன், அதை வாங்க. ஆரோ ஆரோ யூடியூப் சேனல் என் அன்பு தம்பிகள் நிறையா வீடியோ போட்டிருக்கடா. ஆடா ஆடா தம்பி, எந்த ஊருக்கு? சரி சரி, இங்கிட்டு வா. அவனுக்கு ஒன்று தம்பி காடமங்கலம் முருகன்ட்ட கொடுத்து விடுங்க, கொரியர் அனுப்பிடுவேன் அவன். சிச்சுக்க துண்டு கிடைக்காதடா. இன்னொன்று தம்பி முருகனுக்கு, முருகனுக்கு பதிலாக தம்பிக்கு கொடுத்து விடுங்க. வெற்றிவேலு முருகனுக்கு, வீரவேலு முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
வாங்க பழனி போயிட்டு வருவோம்.
பழனி வர்றதை பத்தி பிரச்சனை இல்லை, பஞ்சாமிர்தம் வாங்கி தருவியானே?
என் தம்பிகள் எல்லாம் ஒரு வழிகாட்டி இருந்தவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம்.